இயக்குனர் நாகஸ்வின் இயக்கத்துல prabash நடிப்புல உருவாகியுள்ள திரைப்படம் kalki2898ad. இந்த படத்துல amitabhbachchan, depikapadukone, Disha Patani, Pasupathi, Shobana போல பல பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. மேலும் வில்லன் கதாபாத்திரத்துல உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்சிருக்காரு. கடந்த ஜூன் 27ஆம் தேதி வெளிவந்த இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இதுவரைக்கும் இந்த படம் 600 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில இயக்குனர் shanker kalki2898ad படம் குறித்து பேசியிருக்காரு. நேத்து தான் kalki படம் பார்த்ததாவும் இந்த படம் உண்மையிலேயே இந்திய சினிமாவோட பெருமையை பிரதிபலிக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. இந்த படம் கண்டிப்பா 1000 கோடியை எட்டும்னு 3 மாசத்துக்கு முன்னாடியே கணிச்சதாவும் அதே போல விரைவில் அந்த மைல்கல்லை எட்டும் பாதையில kalki படம் இருக்கிறதாவும் அவர் சொல்லியிருக்காரு.